அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய பேர் இயக்கத்தின் பொதுக்குழு கூட்டம் ஓசூரில் நேற்றும் இன்றும், அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு நாட்கள் நடந்தது. மிக முக்கியமான தமிழ்நாட்டுக்குரிய சிக்கல்கள் விவாதிக்கப்பட்டன. ஒரு மூன்று முதன்மை கோரிக்கைகளை வைத்து தமிழ்நாடு தழுவிய அளவில் பரப்புரை இயக்கம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அதில் முதல் கோரிக்கை, தமிழ்நாடு காப்போம், தன்னாட்சி மீட்போம், ஆளுநர் பதவி ஜிஎஸ்டி கூடாது பரப்புரை இயக்கம். தமிழ்நாடு காப்போம், தன்னாட்சி மீட்போம் என்ற தலைப்பில் இந்த இந்த முதல் கோரிக்கை இது. இதில் வந்து ஆளுநர் பதவி இந்திய அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும். அதுபோல மாநில அதிகார பட்டியலில் இருந்து மத்திய அரசுக்கு கவ்விக்கொண்ட கல்வி, வேளாண்மை, வனத்துறை போன்ற அதிகாரங்கள் மத்திய பொதுப்பட்டியலிலிருந்து நீக்கி மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும். அடுத்தது ஜிஎஸ்டி வரி கூடவே கூடாது. சீரமைக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் தவறான வேலை. ஜிஎஸ்டியை தயார் பண்ணது காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி, செயல்படுத்தியது பாஜக. நாங்கள் முற்றிலும் ஜிஎஸ்டியை நீக்குங்க, பழையபடி விற்பனை வரி உரிமை மாநில அரசுக்கு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அடுத்ததாக நீட்டு தேர்வு கூடவே கூடாது, முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை. அடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு தொழில், வணிகம், வேலை மூன்றும் தமிழர்களுக்கே. இங்கே வடநாட்டு மற்றும் பன்னாட்டு முதலாளிகளின் ஆதிக்கம் இருக்கிறது. அவர்களின் பெரும் குழுமங்கள் இருக்கின்றன. அதுபோல அடுத்த மாநிலம் அடுத்த மாநிலம் அயல் மாநில தொழிற்சாலைகள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றன. வேலை வாய்ப்பிலும் அவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இந்திக்காரர்களுடைய திணிப்பு என்பது வெள்ளம் போல் அன்றாடம் வந்து குவிகிறது. எனவே தமிழ்நாட்டு தொழில், வணிகம், வேலை தமிழர்களுக்கு. அதாவது தொழில் முதலீடு இருக்கிறேன் என்று மாநாடு நடத்துகிறார்கள். வடநாட்டு முதலாளிகளையும் தொழில் முனைவோரையும் பன்னாட்டு முதலாளிகளையும் அழைத்து வந்து நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டிலே உள்ள பல்லாயிரக்கணக்கான தொழில் முனைவோரை புறக்கணித்து விட்டார்கள்.
எடப்பாடி ஆட்சியிலும் அதுதான், ஸ்டாலின் ஆட்சியிலும் அதுதான் நடக்கிறது. தமிழ்நாட்டு தொழில் முனைவோரை புறக்கணித்து விட்டு வடநாட்டு பன்னாட்டு முதலாளிகளை கொண்டு வந்து இங்கே குற்றம் நடத்துகிறார்கள். முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். இதில் முழுக்க முழுக்க தமிழர்களுக்குத்தான் தொழில், வணிகம், அதுபோல வேலை வேலை வாய்ப்பில் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, இந்திய அரசு துறையாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு விழுக்காடு வேலை தமிழர்களுக்கே வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு துறையில் நூற்றுக்கு நூறு தமிழர்களுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை வைத்தும், படித்த பிள்ளைகளுக்கு அவர்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற அதுக்குரிய சம்பளத்தோடு வேலை அமர்த்த வேண்டும். கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், வேலை கொடுக்க வேண்டும். அப்படி வேலை கொடுக்கும் வரை அவர்களுக்கு வாழ்வூதியம் தர வேண்டும். அவர்கள் மூன்று வேளை சாப்பிட்டு ஒரு வாடகை வீட்டில் தங்கி அன்றாட துணிமணி போட்டு அன்றாட செலவுகளுக்கு, அத்தியாவசியமான செலவுகளுக்கு என்ன தேவையோ அதை கணக்கிட்டு வாழ்வூதியம் தர வேண்டுமே தவிர உதவித்தொகை என்று ஐநூறு ரூபா மாதம் இரநூத்தம்பது ரூபா தர்றாங்க இப்போ மூணு வருஷத்துக்கு, அது மூணு வருஷத்தான். அந்த விஷயம் கூடாது. வாழ்வூதியம் அதுதான் ஜெர்மனியில் இருக்குது, அதுதான் பிரான்ஸில் இருக்குது, பல நாடுகளில் அப்படித்தான் வாழ்வூதியம் தருகிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்வூதியம் தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும், படித்த பிள்ளைகளுக்கு அவர்களுடைய கல்விக்கேற்ப வேலை கொடுங்க, கொடுக்காத கொடுக்கும் வரை இந்த வாழ்வூதியம் கொடுங்கள் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இங்கே வந்து வெளியார் வந்து வருவதை வந்து தடு அரசு தடுக்க வேண்டும். இந்திக்காரர்களை இல்லைன்னா நாங்கள் வெளியேற்றுவோம். நம்முடைய மக்கள் தமிழர்கள் தாங்களாகவே ஒரு வடநாட்டாரை வெளிமாநிலத்தாரை புறக்கணிக்கக்கூடிய இயக்கத்தை தானே நடத்த வேண்டும். தமிழர்கள் கடைகளில் பொருள்கள் வாங்க வேண்டும், தமிழர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும், தமிழர்கள் வந்து வேலைக்கு போக வேண்டும். அதற்கான ஒரு மாற்று ஏற்பாடு நாங்கள் சொல்கிறோம். வேலை வழங்கு வாரியம் என்று ஒன்றை அரசு உருவாக்க வேண்டும். அந்த வேலை வழங்கு வாரியத்தில் எங்கே எவ்வளவு பேருக்கு வேலை இல்லை என்ற கணக்கும் வேண்டும், எவ்வளவு பேர் வேலை கேட்கிறார்கள், என்ன தகுதியில் வேலை கேட்கிறார்கள் என்ற பட்டியலும் எடுக்க வேண்டும். இரண்டையும் பரிமாறி இன்ன வேலை இங்கே தேவைப்படுகிறது, இந்த தகுதியோடு இந்த பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள் வேலை கேட்ட ஆணும் பெண்ணும் என்று அவர்களை பரிமாறி அவர்களை வழங்கக்கூடிய ஒரு வாரியத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உடனடியாக இந்த அரசு, தமிழ்நாடு அரசு அதை செயல்படுத்தி வேலை வழங்கு வாரியத்தை உருவாக்க வேண்டும் என்று கோருகிறோம். இந்த அடுத்ததாக முல்லை பெரியாறு வந்து புதிதாக அதை இடித்து விட்டு புதிதாக அணை கட்டி தருகிறோம் என்று கேரள அரசு மலையாள இனவெறியோடு நாடகம் ஆடுகிறது. அவர்கள் வந்து அணை கட்டி தரமாட்டார்கள். இந்த முல்லை பெரியாறு அணை வலுவாக இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் நியமித்த வல்லுநர் குழு பார்வையிட்டு சான்றளித்தது. அது மட்டுமல்ல, நிரந்தர வல்லுநர் குழு ஒன்று உச்சநீதிமன்றம் போட்டுள்ளது. அது மாதா மாதம் முல்லை பெரியார் அணையை பார்வையிட்டு வலுவாக இருக்கிறதா இல்லையா, இவ்வளவு தண்ணி தேக்கலாமா கூடாதா என்பதை சான்றளித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என்ன அபாயம் இருக்கிறது?
தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் போகக்கூடாது என்று மலையாள இனவெறியோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த அணையை அடிக்க அடை உடைக்க வேண்டும், தகர்க்க வேண்டும் என்பதான நோக்கம். அது காங்கிரஸ் ஆட்சி கேரளாவில் இருந்தாலும் சரி, சர்வதேசியம் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது என்பதில் அவர்கள் வந்து வெறியோடு இருக்கிறார்கள். அதற்கு இந்திய அரசு செவிசாய்க்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு தன்னுடைய கூட்டாளிகள் தான் அங்கே இருக்கிறாங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் என்று துரோகம் செய்யக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடாது. தடுத்து நிறுத்த எல்லா வகை முயற்சிகளையும் எடுக்கணும். நாங்கள் நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளும்னு துரைமுருகன் மாதிரி சவடால் எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க இடித்து முடிச்சிருவாங்க. அப்படித்தான் ஏற்கனவே பல அணைகள் காவேரியில் அவங்க கட்டி புதுசாக கட்டி நமக்கு தண்ணி வராமல் தடுத்துட்டாங்க. இதில் இதை வந்து துரித நடவடிக்கை எடுத்து கேரளா ஒரு அரசோட பேசுங்க. இல்லைன்னா கேரளாவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு. முல்லை பெரியாறு அணையை இடிச்சே தீருவோம் அப்படின்னு எடுத்தாக்க தமிழ்நாட்டிலேருந்து எந்த பொருளும் கேரளாவுக்கு போகக்கூடாது, அங்கேருந்து எந்த பொருளும் இங்கே வரக்கூடாது. ஒரு பொருளாதார தடையை தமிழ்நாடு அரசு கேரளாவுக்கு எதிராக விதிக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானித்திருக்கிறது. இது ஒன்று. அதுபோல மேக்கேதாட்டு அணைக்கட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கிறது. புருடா விடுகிறார் துரைமுருகன், தமிழ்நாட்டின் நீர்வளத்துறை அமைச்சர். ஒரு செங்கல்ல வைக்க முடியாது. இப்படித்தான் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஹேமாவதி ஹேரங்கி கபினியிலே அணை கட்டினார்கள். அணை கட்டக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு சொன்னது. அப்ப இவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் கலைஞர் கருணாநிதி. எல்லாம் அவர் வசம் இருந்தது நீர் நீர்வளத்துறையும். அண்ணா முதல்வராக இருந்தார். அவர் காலத்திலேருந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சது. அப்புறம் அவர் அண்ணா மறைந்த பிறகு அவர் முதல்வர் ஆனார். அந்த காலத்தில் தான் ஹேமாவதியில் அணை கட்டி முடித்தார்கள். சட்டவிரோத அணை. இந்திய அரசு ஒப்புதலை வாங்கவில்லை, தமிழ்நாடு அரசு ஒப்புதல் இல்லை, தமிழ்நாடு அரசு எதிர்த்தது, வழக்கு போடுறோம்னு சொன்னது. சட்டையே பண்ணலை. ஹேமாவதியை கட்டினாங்க, ஹேரங்கியில் அணை கட்டினா, அடுத்தது கபினியில் கட்டி முடிச்சிட்டான். ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி இப்போ ஆண்டு இருக்க ரெண்டாயிரத்தி இப்போ என்ன இருபத்தி நாலு நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இந்த கடந்த அதாவது மேயோட இந்த தண்ணீர் ஆண்டு முடியுது காவேரியில். ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கி மே முப்பத்தொன்று தண்ணீர் ஆண்டு முடிகிறது காவேரிக்கு. தொண்ணூத்தெட்டு டிஎம்சி தண்ணி பாக்கி காவேரியில். இப்போ பெரும் பருவமழை நல்லா பேஞ்சிட்டு கர்நாடகத்தில். அணை நிரம்பினாலும் நிரம்பி வழிஞ்சாதான் அந்த வழியிற தண்ணியும் போகக்கூடாது என்று தான் அறுபத்தாறு டிஎம்சியில் புதுசாக மேகேதாட்டில் அணை கட்ட போகிறாங்க கர்நாடகம். சுத்தமாக பாலைவனமாயிடும், அழிஞ்சு போன எங்கேயாவது அகதிகளாக ஓட வேண்டிய தமிழர்கள். எனவே இப்படி புருடா விடாமல் அங்கே கட்டுமான வேலை நடந்துகிட்டு இருக்கு. நிலம் அக்கயர் பண்ணுறான், காடுகள் வெட்டுற வேலை நடக்குது, பொருளை வண்டி குவிக்கிறான் கர்நாடகத்தில். இதையெல்லாம் தடுக்கணும். நான் சொல்கிறேன், ஒரு வல்லுநர் குழுவை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், தமிழ் தேசிய பேரியக்கம் வல்லுநர் குழு அனுப்புங்க. அது என்ன விசா வாங்கி போகணுமா தமிழ்நாட்டிலிருந்து? பகிரங்கமாக அறிவித்து விட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வல்லுநர் குழு, பொறியாளர்கள் அணைக்கட்டு வல்லுநர் குழு, விவசாய சங்கத்திலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அனுப்பி மேற்கேத்தாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க. எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க என்று வல்லுநர் குழுவை அனுப்புங்கள். மேகேதாட்டில் வந்து அவன் வேலை நடத்திட்டு இருக்கான், உடனே தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கான பணிகளை செய்யணும். நான் உச்ச நீதிமன்றத்துக்கு போவேன்னா உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு இருக்குங்க, எடப்பாடி போட்ட வழக்கு இருக்கு, அவங்க எடுத்துக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்களா, நமக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்கிருச்சு உச்ச உச்ச நீதிமன்றம். எடப்பாடி ஆட்சியில் போட்ட வழக்கு இருக்கு, மேகேதாட்டுக்கு தடை கோரி. புதுசாக என்ன துரைமுருகன் வழக்கு போட போறாரு? திசை திருப்புற வேலை, சால்ஜாப்பு வேலை, வேற எதுவும் கிடையாது. அது தப்பு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறதாக திமுக ஆட்சி, அது கூடாது. வல்லுநர் குழு அனுப்புங்க, தடை தடை கேட்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காவேரி மேலாண்மை ஆணையத்தில் இதை அஜெண்டா வச்சு மேகேதாட்டில் இந்த ஹல்தர் என்ற ஒரு நபர் இருக்கார், காவேரி மேலாண்மை ஆணைய தலைவர், நடுநிலை தவறிய ஒரு நபர், இந்திய நீராற்றல் துறையினுடைய தலைவராக இருந்து வந்த நபர், ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பணி ஓய்வுக்கு பிறகு பரிசளித்தார் மோடி, போய் இருந்துக்க, நல்ல சம்பளம், ஒரு வேலையும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணுறது தான் ஹல்தருக்கு வேலை. அந்த ஹல்தரை காவேரி ஆணையத்துக்கு தலைவராக வச்சிருக்காங்க. ம அந்த ஆள் க கல்லணைக்கு வந்தார், கருப்பு கொடி காட்டணும், எங்கள் பையங்கள்லாம் கைதானாங்க. திமுக மற்ற கட்சியெல்லாம் ஒன்றும் அசையவே இல்லை. அந்த ஹல்தர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காவேரி ஆணைய கூட்டத்தில் அஜெண்டாவில் இந்த பொருளை வச்சு நம்ம ஆட்களும் போயிருக்காங்க, நீர்வளத்துறை சக்சேனாலாம் போயிருக்காரு. அஜெண்டாவில் வச்சு நிறைவேற்றி என்ன பண்ணுறாருன்னா, இவங்க நம்ம ஆள் ஓட்டு போடல, போட வேண்டிய அவசியம் இல்லை, ஒம்பது பேரில் ஆறு பேர் அவங்க இருக்காங்க மத்திய அரசு ஆள். என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைவேற்றி இதை பரிசீலனைக்கு நீர்வளத்துறை செயல்படுத்துறதுக்கு அனுப்பணும்னு அனுப்பிட்டாருங்க. எதை? Mekedatu detailed project report D P R. இந்த ஆள் கேட்டு வாங்கினாலும் இதே ஹல்தர் தான் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த நபர் இன்னைக்கு காவேரி ஆணையத்தில் இருந்துக்கிட்டு அதை டிபிஆர் அனுப்பிட்டார், பரிசீலனை பண்ணுங்க, செயல்படுத்தலாம் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பியிருக்காரு மத்திய அரசுக்கு. விட்டுட்டு ஏமாந்து இருந்துக்கீங்க, நீங்க இருக்கீங்க, துரைமுருகன் கம்பெனி ஏமாந்துட்டு இருக்கீங்க, செவடால் பேசுறீங்க, ஒரு செங்கல் வைக்க முடியாதுன்னு தமிழன் தமிழச்சி ஏமாளி நினைக்கிறீங்களா? உங்க துரோகமும் அம்பலமாகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக ஆட்சிக்கு நான் சொல்றேன், உங்க துரோகமும் அம்பலமாகும். தடுத்து நிறுத்துங்க, அதுக்கு என்னென்ன செய்யணுமோ நடவடிக்கை எடுங்க. மத்திய அரசு வந்து பகிரங்கமாக சொல்லணும், அவங்க அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு செங்கல் அனுமதிக்க மாட்டோம்னா உங்கள்கிட்ட அனுமதி கேட்குறாரா? என்ன புருடா இது? ஒரு செங்கல் அனுமதிக்க மாட்டோம் தமிழ்நாடு அரசு கேட்குறான் அவன் கர்நாடகத்தில். ஏமாத்துறது. தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் வாழ்வே இல்லை. இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு காவேரி தண்ணீர் குடிநீர் ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தி ரெண்டு மாவட்டம், தஞ்சாவூருக்கு திருச்சிக்கும் தண்ணி இல்லை, அது இருபத்தி ரெண்டு மாவட்ட குடிநீர், பன்னெண்டு மாவட்டங்களுக்கு பாசன நீர், என்ன ஆகும்னு தெரியல. இந்த இந்த பிரச்சனை இது எல்லாம் தான் எடுத்து தான் நாங்கள் வந்து செயல்பட போகிறோம். புதுசாக அமராவதி ஆற்றுல வர்ற தண்ணீர்னா தண்ணி வருது அமராவதியில், அதை தடுக்கிறதுக்கு சிலந்திங்கிற சிலந்தி ஆறில் வந்து அணை கட்டுறாங்க, கேரளாக்காரங்க கட்டுறாங்க. இப்போ எப்படி என்ன ஆகுதுங்க இது?
ஏற்கனவே பாலாறு தென்பெண்ணை காலி பண்ணியாச்சு. எக்கச்சக்கமான தடுப்பணை புதுசாக கட்டிட்டாங்க. இப்போ ஆந்திரா அரசு கட்டிருச்சு, கர்நாடகம் கட்டிருச்சு. பாலாறு பாலா போச்சு, தென்பெண்ணை ஒன்றுமே கிடையாது. எப்போவாவது தண்ணி வருது இந்த அமராவதியில். அந்த அமராவதி டேம் ஒன்று இருக்குது, அதுக்கும் தண்ணி வராமல் செலந்தியாறு அதனுடைய ட்ரிபியூட்டரி துணையாறில் கட்டுறான், கேரளாவில் கட்டுறான். இது எல்லாம் விட்டு கொடுத்துட்டு ஒன்றொன்னா விட்டு கொடுத்துட்டு நாங்கள் இங்கே திராவிட மாடல் ஆட்சி பண்ணுறோங்கிறது ஏமாத்துற வேலை இல்லையா? இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது, அண்ணா திமுக என்ன பண்ணுறீங்க? மற்ற கட்சிகளை என்ன பண்ணுறீங்க தமிழ்நாட்டில்? இந்த பிரச்சனை வச்சுக்க மாட்டீங்க. இப்போ தேர்தல் பதவின்னொன்னே ஒரு வருஷம் வேலை அப்படியே பூத்து பூத்து வீடு வீடாக வேலை பார்த்தீங்கல்ல உங்கள் சுயநலத்துக்கு. இந்த தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாக்க அதில் ஆயிரத்தில் ஒரு பங்கு வேலை பார்க்குறீங்களா? எல்லா கட்சியிலையும் நான் கேட்குறேன். அதனால் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் நாங்கள் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போக போகிறோம். செஞ்சுட்டு அடுத்த கட்டம் கடுமையான போராட்டங்களை அதுக்கு நடத்த இருக்கிறோம்.
குறுவை சாகுபடிக்கு ஜூன் பன்னெண்டுல வந்து தண்ணீர் திறக்கப்படும்.
குறுவை சாகுபடிக்கு தண்ணீரா? அதெல்லாம் குறுவை சாகுபடிக்கு காளை மாடு கண்ணுக்குட்டி போடுமான்னு கேட்குறது மாதிரி இருக்குது. வந்த காலத்திலே தண்ணி விடலை, வறட்சி. போன ஆண்டுக்கு தான் தொண்ணூத்தெட்டு டிஎம்சி பாக்கி, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது ஒரு பத்து டிஎம்சி வாங்கலை. ஃப்ராடு பண்ணி இந்த காவேரி ஆணையம் சொல்கிறான் பாருங்கள், ஏற்கனவே தொண்ணூத்தெட்டு தொண்ணூறு டி தொண்ணூற்றி ஆறு டிஎம்சி பாக்கி இருக்குது. அவன் சொல்கிறான், நீங்கள் இந்த மே மாதத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி தண்ணி விடுங்க. ஏ குருடா ஒரு சொட்டும் விடலை, மாதம் மாதம் சொல்லிகிட்டே இருக்கான் ஏமாற்றிக்கிட்டு. காவேரி ஆணையம்னு ஒருத்தன் ஹல்தர் தலைமையில். அது மாதிரி இப்போ குருவை பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்க வேண்டிய நாங்கள் முட்டிக்கிட்டு இருக்க தண்ணி. சில பேர் அருகே எங்காலும் உள்ள விவசாயிகள் பன்னெண்டாம் தேதி திறக்க முடியாது, அது பரவாயில்ல, அதனால தண்ணி நிரம்பின உடனே ஒரு சொட்டு தண்ணி வராது. இந்த வருஷம் பன்னெண்டுன்னா ஜூலையில் திறக்க முடியுமா? சட்டப்படி விதிமுறைப்படி ஜூ ஜூன் பன்னெண்டு திறக்கணும். குடி தண்ணீருக்கு தண்ணி இல்லைங்க. இவங்க ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு கனஅடி திறந்து விடுறாங்க பல ஊர்கள் தண்ணி போகிறது காவேரியில். அங்கே தண்ணி என்ன இருக்குங்க? அதுக்கே தண்ணி இல்லை. என்ன கதியாக போகுது தெரியாது. அதனால் குருவைக்கு தண்ணி அதெல்லாம் வேணும்னா நாங்கள் எப்பவும் சொல்கிறோம், அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, உண்மை நிலையை போய் பார்க்கத்தான் என்னங்க அந்த ஆட்கள் தமிழ்நாட்டு அரசு சார்பில் போய் பார்த்து அந்த இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு பருவமழையில் தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா ரேஷியோ எப்படி விடுங்கிறோம். இந்த தொண்ணூத்தெட்டு நிமிஷம்லாம் கற்பனை, அதெல்லாம் பாக்கி வாங்க போகிறீங்கன்னா புருடா விடுறது அது அது நாங்கள் அப்படியெல்லாம் கற்பனையாக பேச விரும்பலை. இந்த ஜூனுக்கு விட வேண்டிய தண்ணி ஒம்பது புள்ளி அஞ்சு டிஎம்சின்னு தண்ணி விடணும். அது மூணு நாலு தவணையாக விடணும் அந்த தண்ணியை. அங்கே இருக்க தண்ணிக்கு தகுந்தாப்புல முழுசாக இல்லைன்னா தண்ணி ஒரு சராசரி இவ்வளோ உயரத்தில் இருந்தால் விடணும்னு இருக்குது. அது இல்லைன்னா ரேஷியோ எப்படி விடுங்க?
எங்களுக்கு என்ன ரேஷியோ? இப்போ ஒம்பது ஒம்பது டிஎம்சி விடணும் அந்த ஜூன் மாதத்தீங்கன்னா அதை நாலாக பிரித்து விடணும். அது வந்து நாலு வாரத்துக்கும் நாலு ரெண்டு எட்டு சொச்சம் அப்படி விடணும். ரெண்டு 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 சொ சொச்சம் விடணும். அது அந்த மாதிரி சொச்சத்தில் ஒரு ரெண்டு டிஎம்சி விடுறதுக்கு பதிலாக ஒரு வாரத்தில் ஒரு டிஎம்சி விடுங்க. அப்படி பகிர்ந்து தண்ணீரை விடணும். அதுக்காவது திமுக ஆட்சி வேலை செய்யணுங்க, கோரிக்கை வைக்கணுங்க. முன்னாள் முதல்வர் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் எடப்பாடி பழனிசாமி அந்த கோரிக்கை வைக்கணுங்க. உங்கள் ரெண்டு பேரும் தானே தமிழ்நாட்டுக்கு நாதி நீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? ஆளுங்கட்சி சரியான எதிர்கட்சி சொல்லணும்ல. அது மாதிரி கோரிக்கை வைக்கணும். இந்த தண்ணி இப்போ அங்கே பருவமழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் நல்லா பருவமழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்றும் தடையே இல்லை. கேரளாவிலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. கேரளாவில் மழை பெஞ்சால் கபினியில் தண்ணி வரும், கபினியில் தண்ணி வரும். கபினியில் தான் ஒரு அணை இருக்க குறுக்க. அப்புறம் அங்கே கிருஷ்ணராஜ சாகருக்கான தண்ணீர் தண்ணி தண்ணி வரும். அதை பார்வையிட்டு களத்தில் போய் பொறியாளர்களை அனுப்பி ஆய்வு செஞ்சு இந்த கோரிக்கையை வச்சு இன்னும் இன்னும் இந்த தண்ணி அங்கே நிரம்ப வேண்டியிருக்கு, பாதி டேம் இன்னும் நிரங்கலைன்னா அந்த ரேஷியோ படி கேளுங்க, விகிதப்படி கேளுங்கிறோம். இதுதான் கோரிக்கை.
தென்பெண்ணை ஆற்றில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த நச்சு கழிவு நீர் தான் வந்து இன்னைக்கு கூட அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த கிருஷ்ணகிரி டேம்லலாம் மீன்கள் அதிக அளவு வந்து இறங்குது. இப்போ ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வு பண்ணுறாங்க, போயிடுறாங்க. அதுக்குள்ள
அந்த காவேரியில் கழிவு நீர் விடுவான், தென்பெண்ணையில் கழிவு நீரை விடுவான், உரிய தண்ணீரை விட மாட்டான். ஏன்? இங்கே இருக்கிறவன் சரியாக இருந்தால் தானே. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கழிவுகளை எந்தெந்த ஆறு கர்நாடகத்தில் கேரளாவில் அந்தந்த ஆற்றுல விடுறாங்க, அந்த அந்த தொழிற்சாலை முழுக்க மூட வேண்டும். விடாத விடாதன்னு சொன்னாக்கா எப்படி அங்கே தொழிற்சாலை அனுமதி கொடுத்தப்பங்க? அமராவதியில் வந்து நம்ம தென்பெண்ணையில் கலக்குதில்ல, தென்பெண்ணையில் கழிவு நீர் கலக்கிறாப்புல வச்சு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, அவங்க சுகாதாரத்துறை எப்படி அனுமதி கொடுத்துச்சு? அதை கழிவு நீர் அந்த தொழிற்சாலை கழிவு நீர் வந்து தென்பெண்ணையில் கலக்கணும் அப்படின்னா எப்படி அந்த மாநிலனுடைய அரசு எப்படி கொடுத்தது? அந்த அதை மூடுங்க என்று தமிழ்நாட்டில் அனைவரும் கோரிக்கை ஏற்படும். கழிவு நீர் அனுப்பாதுன்னு சொன்னால் பத்தாது, அந்த கரையில் உள்ள அதை அந்த கழிவு நீரை இந்த தென்பெண்ணையில் கலக்கக்கூடிய தொழிற்சாலை அனைத்தையும் மூடு என்று அந்த மாநில அரசுக்கு தமிழ்நாட்டு அரசு கோரிக்கை வைக்க வேண்டும். நாமும் நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம்.
பத்தாண்டு கால மோடி ஆட்சி, இன்னைக்கு நாளையிலேருந்து வரப்போகிற புது மோடி ஆட்சி, ரெண்டுக்கும் எப்படி வித்தியாசம் எப்படி இருக்கும்?
மோடி ஆட்சி அப்படி தான், அதை விட மோசமாக தான் இருக்கும். போன தடவை இதை விட இன்னும் மோசமாக இருக்கும் மோடி ஆட்சி. ஏன்னா வாக்காளர்களை பழிவாங்க நினைப்பார். எனக்கு ஏன் நீ முழு மெஜாரிட்டி கொடுக்கல அப்படின்னு பழிவாங்கும் உணர்வோடு மக்கள். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எம்பி இல்லைன்னு வச்சுக்கோங்க, முழுசாக நம்ம கழுத்தை அறுத்துக்கணும்னு நினைப்பார்.
பழி வாங்க தான் நினைப்பார். அவருடைய சுபாவம் அதுக்காக சொல்கிறேன். ஜனநாயகத்தை ஏற்றுக்கிற நபராக இருந்தாங்க வெற்றியும் தோல்வியும் பத்து வருஷம் கொடுத்தது பத்தாதா? பத்தாதா என்ன? அடுத்த தேர்தலை பார்த்துலாம், அடுத்த தேர்தல் பார்த்துலான்னு போகலாம். அவருக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு பிறகு அவங்க அனுமதிக்க போகிறதில்லை. அவரை பாஜகவில் எந்த பதவியும் இருக்க மாட்டார். அவங்க விதிமுறை நடைமுறையில் வச்சுருக்காங்க அது மாதிரி அது மாதிரி இருக்குது. அதையும் அவரை மீறி ஆகணும், அதுக்கும் ஆள் சேர்த்தாகணும், கட்சிக்குள்ளே ஒரு கோஷ்டி சேர்க்கணும், இங்கே ஓட்டு போடாதவங்கள பழி வாங்கணும். இந்த மாதிரி கடுமையானதாக தான் இருக்கும் மோடி மோடி ஆட்சி.
தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திமுக நாற்பது பேர் வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து மத்திய அரசு கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மத்திய அரசுக்கிட்ட எப்பொழுதுமே மத்திய அரசுக்கிட்ட நம்ம எதிர்த்து தான் இருக்கணும், ஆதரிச்சு தான் இருக்கணும் என்பதெல்லாம் சொல்லலை. தமிழ்நாட்டு உரிமையை பாதுகாப்போடு இருக்கணும்ல. தமிழ்நாட்டு உரிமையை எப்போ இவர் பாஜக கூட்டணியில் இல்லாமல் இருக்கிற மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மத்திய அரசு திட்டங்களை எதை எதை எதிர்த்திருக்காரு? புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார் மோடி. நம்ம தமிழை அழிக்கிற திட்டம். அஞ்சாவது வரலும் தான் தாய்மொழி வச்சுக்கலாம் அந்த திட்டப்படி. அதுக்கு மேலே விரும்புகிற மொழி ஹிந்தியை வச்சுருக்காங்க, இங்கிலீஷை வேணால் வச்சுக்கலாம், சான்ஸ்கிரிட்டை வேணால் வச்சுக்கலாம். அதுதான் ரெண்டாயிரத்தி இரு இருபதாம் ஆண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது. அதை அப்படியே செயல்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு குழு போட்டாங்கல்ல, நம்ம இவர் ஜவஹர் தலைமையில இருந்துச்சு குழு, ஜவஹர் நேசன்னு முன்னாள் துணைவேந்தர், அவர் எஃபிஷியன்ட் ஏபிள் பர்சனாலிட்டி, கல்வியாளர். அவர் சொந்தமாக அந்த கல்விக் கொள்கை, மத்திய அரசு கல்விக் கொள்கை தப்புன்னு சொன்னார் அந்த கமிட்டியில், அவங்க போட்ட கமிட்டியில். அப்படியெல்லாம் சொல்லாதன்னு சொல்லி அவரை அறிக்கை எழுத விடவே இல்லை. அவர் புத்தகம் தனியாக போட்டிருக்காங்க. ஸ்டாலின் ஆட்சி பண்ணது, எடப்பாடி ஆட்சி அந்த கூட்டணி ஆட்சி, அது அது சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஸ்டாலின் அதுதான் பண்ணியிருக்காரு. அதனால் என்ன மத்திய அரசு திட்டத்தை அவர் ஏற்றுக்கிட்டு இருக்காரு, என்ன செயல்படுறாரு அவர் செயல்படுறாரு. இன்னும் சொல்ல போனால் கடுமையாக இந்த மோடிக்கு செல்வாக்கு வந்து ரெண்டு மூணு கட்சிகள் சேர்ந்துச்சுனாக்க கூட்டணியே மாற்றினாலும் மாற்றிட்டு நம்ம ஸ்டாலின். அந்த மாதிரி அபாயம்லாம் இருக்குது. எல்லாத்தையும் தமிழர்கள் சந்திச்சு தான் ஆகணும். தங்கள் உரிமையை பாதுகாக்க விழிப்போடு கட்சி சார்பற்று யாராக இருந்தாலும் இருக்கணும், அவ்வளோதான். இவரை நம்பி அவர் நம்பியெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா பாஜகவோட கூட்டணி சேராத கட்சியா திமுக. உங்கள் அப்பா காலத்துல தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நா நாலு வரையும் கூட்டணி தான் இருந்தாங்க. அதனால் அதெல்லாம் நம்பிக்கிட்டு இல்லாமல் நம்ம வந்து செயல்படணும். எல்லாரும் நல்லா செயல்பட்டால் யாரும் நமக்கு விருப்பம் கிடையாது. எடப்பாடியா இப்போ ஸ்டாலினான்னு நாங்கள் இந்த கட்சி கூட்டணி அந்த கட்சி ஒரு கட்சியே கூட்டணி இல்லை, பொதுநிலையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம், அவ்வளோதான்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.